எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்கும் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு சில விஷயங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், அல்லது அனுபவிக்க அந்த ஒரு சில விஷயங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஏரியாவில் குடியிருக்கோம் அப்படின்னா ஒரு சொந்த வீட்டில் குடியிருப்போம். சில காரணங்களுக்காக அந்த சொந்த வீட்டை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து பார்த்தீங்கன்னா, இதே ஏரியாக்குள்ள நம்ம சொந்த வீடு வாங்கி உட்காரணும்டா அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் ஒரு சில மனிதர்களுக்கு உருவாகும். அதே மாதிரி ஒரு சில எண்ணங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஒரு முற்பகுதி காலத்தில் ஏற்பட்டிருக்கும். அது பிற்பகுதி காலத்தில் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நம்மளால் அனுபவிக்க முடியாமல் போச்சுல, இதெல்லாம் நம்ம திருப்பி அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் ஒரு சில மனிதர்களுக்கு உருவாகும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அனுபவிக்க முடியாத எண்ணங்களாகட்டும், இழந்த சில விஷயங்களாகட்டும், அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அனுபவிக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அல்லது ஒருவருடைய ஜாதகத்துல அந்த குறிப்பிட்ட திசை காலங்கள் திசா காலங்கள் வரும் பொழுது அந்த விஷயங்களை, இழந்த விஷயங்களை, சொத்தா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், இந்த மாதிரி இழந்த விஷயங்களை மீட்டு எடுக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு ஜாதகருக்கு ஏற்படும் அந்த குறிப்பிட்ட திசா காலங்கள்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் எந்த மாதிரி இழந்த விஷயங்களை மீட்டு தரக்கூடிய அந்த எண்ணங்கள் உருவாகும், அனுபவிக்க முடியாத எண்ணங்கள் என்ன மாதிரியான எண்ணங்கள் குறிப்பிட்ட காலத்துல அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக மாறுவார்கள் அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அந்த எண்ணங்கள் உருவாகும், இழந்த விஷயங்கள், இழந்த எண்ணங்கள், அனுபவிக்க முடியாத எண்ணங்கள், இது சார்ந்த விஷயங்கள்ல எப்படி ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எண்ணத்தை உருவாக்குவார்கள் அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு. அந்த கன்னியில் பிறந்தவர்களே பொதுவாக தன்னம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த தன்னம்பிக்கை எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் நம்மளால செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை கிடையாது. வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு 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 ஒர்ரா நமக்கெல்லாம் ஒன்றும் வராது அப்படிங்கிற தன்னம்பிக்கை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரி தன்னம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில சுய சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்த மற்றவங்ககிட்ட போய் ஐடியா கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளா சில விஷயங்களை யோசிச்சு செஞ்சு பார்ப்போம், அதுக்கப்புறமேல் பார்த்துக்கோ அப்படிங்கிற அந்த எந்த ஒரு செயலிலும் எந்த ஒரு விஷயத்திலும் சுய சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் பல இடர்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள். இப்போ ஒரு 10 பேர் ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல போய் நிற்கிறான். அப்போ அவன் பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருப்பான், எனக்கு இப்படிலாம் இருக்குடா அப்படிலாம் இருக்குடா அவன் பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருக்கப்ப இவன் சொல்ற பிரச்சனையை பார்த்தா நம்ம கால் தூசிக்கு படாது அந்த அளவுக்கு அதுக்கு மேல நம்ம பிரச்சனையை சந்தித்த நபர்களாக இருப்போம். அது மாதிரி வாழ்க்கையில பல இடர்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பல நேரங்கள்ல இந்த கன்னியில் பிறந்தவர்கள் தன்னுடைய வருமானத்திற்கு மேல் உழைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இன்னைக்கு நமக்கு வருமானம் ஒரு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், பல நேரங்கள்ல நம்ம 1500 ரூபாய்க்கு உழைப்பு போட்டால் தான் அந்த 1000 ரூபாய் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இயல்பாக ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனதில் பல நேரங்களில் ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியுமா அப்படிங்கிற சந்தேக எண்ணம், சந்தேக உணர்வு அடிக்கடி இவர்களுக்கு மேலோங்கக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அந்த விஷயத்தை செஞ்சு அதில் வெற்றி தோல்வி ரெண்டாவது, செய்யறதுக்கு முன்னாடியே பல நேரங்களில் இது நம்மளால செய்ய முடியுமா, செஞ்சாதான் பிரச்சனை வந்துருமா, இப்படிங்கிற அந்த சந்தேக உணர்வுகளை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் கன்னியில் பிறந்தவர்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் இரண்டாவது பாவம் 11வது பாவம் அப்படிங்கிற இந்த ரெண்டு பாவம் தான் வாழ்க்கையில அவர் இழந்த பொருட்களையும் அனுபவிக்க முடியாத சில விஷயங்களையும் மீட்டு தரக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய, வைக்கக்கூடிய பாவங்கள். அப்படி இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இரண்டாவது பாவமாக வரக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா துலாம் தான் இவர்களுக்கு இரண்டாவது பாவமாக வரக்கூடியது. இதன் அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். பொதுவாக சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையில ஒரு முற்பகுதி காலத்துல நிறைய விஷயங்களை விரயம் பண்ணிட்டேன், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. அந்த காசு விஷயத்துல கரெக்டா இருக்கணும். எந்த இடத்துல எதை செலவு பண்ணணும் செலவு பண்ணக்கூடாதுங்கிற அந்த எண்ணத்தை எல்லாம் உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லாத பட்சத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கண்டிப்பாக கஞ்சத்தனமாக இருந்துட்டா இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நல்லா வேணுங்கிறத நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம், வேணுங்கிறத வாங்கி செலவு பண்ணி சாப்பிட்றது தானே, இனிமேல் அப்படி இருப்போம் அப்படிங்கிற அந்த இதுல எப்படி அவங்க இருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட் அந்த எண்ணம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே தன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபரிடம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து களத்திரம் நம்ம வச்சுக்கோங்களேன். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துங்க. இந்த களத்திரம் சொல்லக்கூடிய விஷயத்துல அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணும், இல்லை அவங்க கூட நல்லா ஒரு ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடி பிஸ்னஸ், தொழில் இப்படியே போய் சுற்றிட்டு வந்துட்டேன்டா, என் மனைவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல, ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டேன், இனிமேலாவது அவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்னுடைய மனைவி கூடயோ என்னுடைய கணவர் கூடயோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பர்களோட ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு, இனிமேல் நான் சம்பாரிச்சிட்டேன், ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டேன், அவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், நண்பர் கூட நிறைய ஊர் சுற்றி அவங்க கூட சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகளை இழந்திருப்பாங்க அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி. இனி எல்லாத்தையும் ஒதுக்கி விட்றா, இவனோட சுத்தினாலே எதுவுமே இப்போ நடக்காத போல் இருக்கு, இனிமேல் அவனெல்லாம் கட் பண்ணிட்டு நமக்கு என்ன தேவையோ வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே வாழ்க்கையில ஒரு முற்பகுதி காலத்துல அதிகப்படியான எதிர்ப்புகளையும் மறுப்புகளையும் சந்தித்த நபர்களாக இருந்திருந்தால் பிற்காலத்துல எவன் என்னமா சொல்லிட்டு போறான்டா, நம்ம செய்யற வேலையை செஞ்சுட்டே இருக்கணும். ஆரம்ப காலத்துல சொல்றதுக்கு தான் எதை எதை சொன்னாலும் இவன் அதை செய்யாத இதை செய்யாதுன்னு சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு அந்த எதிர்ப்புகளை சந்தித்தே வாழ்க்கையில வாழ்ந்துட்டேன், இனிமேல் எவன் என்னமா சொல்லிட்டு போறான், நமக்கு மனசுல என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு வரும். அதிகப்படியான ஞாபக மறதியின் காரணமாகவே வாழ்க்கையில பல விஷயங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கலாம். அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் ஞாபக மறதி இருக்கவே கூடாது. ஒரு சில விஷயங்களை எழுதி வச்சிடணும். அப்படி இல்லைன்னா ஞாபக மறதி அந்த வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத எண்ணமெல்லாம், அதனாலே நிறைய விஷயங்கள் இழந்துடும் பார்த்தீங்களா. அந்த மாதிரியெல்லாம் இழக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடி நல்ல ஒரு எதெல்லாம் எப்பப்போ செய்யணும் பர்ஃபெக்டாக இருந்திருப்பாங்க. அல்லது ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த ஞாபகம் மறதி வரக்கூடிய வாய்ப்பெல்லாம், அந்த எண்ணங்கள்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே அதிகப்படியான ஒரு முற்பகுதி காலத்தில் இந்த சின்ன சின்ன ஆசைகள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்காக இடம் கொடுத்து அதன் மூலியமா போகக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டிருந்தால், பிற்பகுதி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அற்ப ஆசைகளுக்காக போய் போய் நிறைய விஷயங்கள் இழந்துட்டேன், தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறதுக்கு நிறைய விஷயங்களை செய்ய முடியாமே போயிருச்சு, இன்னும் எல்லாம் அப்படி இருக்கக்கூடாது, தூக்கி போடு, இனிமேல் இந்த குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி சில விஷயங்கள் நமக்குன்னு முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது எண்ணமெல்லாம் உருவாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடி தொழில், பிஸ்னஸ், குடும்பம் இப்படிங்கிற அந்த கட்டுக்கோப்பிலே இருந்த நபர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து பார்த்தீங்கன்னா என்னடா இப்படியே நம்ம வாழ்ந்துட்டோமே, நமக்கு தேவையான அந்த சின்ன சின்ன ஆசைகள்லாம் நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமாவது உருவாக்கக்கூடிய வாய்ப்பு அந்த எண்ணங்கள் உருவாகும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு. வாழ்க்கையில ஒரு பழகி பிரிதல்னு ஒரு சில நபர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்களை பற்றின எண்ணங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அந்த எண்ணங்கள்லாம் உருவாகும். அதே மாதிரி தன்னுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், நம்ம கல்யாணத்தை இப்படி நடத்திருக்கலாம், கிராண்டா பண்ணியிருக்கலாம், இல்லை கிராண்டா பண்ணிட்டோமேடா சிம்பிளா பண்ணியிருக்கலாம் இப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து கழித்து கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி இந்த 11வது பாவம் என்பதும் இழந்ததை மீட்டு தரக்கூடிய பாவம். இந்த கன்னியில் பிறந்தவருக்கு 11ஆம் பாவமாக வரக்கூடியதுன்னு கேட்டீங்கன்னா கடகம். இதன் அதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். பொதுவாக அந்த தாயாருடன் வந்து எனக்கு நல்லா பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து. முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு, ஸ்கூலு, காலேஜு, பிஸ்னஸ்ஸு, வேலை இப்படின்னே போயிட்டேன்டா, எங்கள் அம்மா கூட உட்காந்து பேசவே முடியல, ஏதோ குறிப்பிட்ட காலம் கழித்து எங்கள் அம்மா கூட கொஞ்ச நாள் உட்காந்து பேசணும்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு இந்த எண்ணமெல்லாம் உருவாகும். அப்படி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முற்பகுதி காலத்தில் தன்னுடைய தாயார் இருக்கக்கூடிய காலத்தில் அவர்களோட வந்து அவங்க சொல்கிறத நம்மளால் கேட்க முடியாமல் போயிருந்திருக்கலாம், இல்லை அவர்களோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிருக்கலாம். அவர் இல்லாத சூழ்நிலையில் எங்கள் அம்மா கூட கொஞ்ச நாள் அன்றைக்கி உட்காந்து பேசியிருக்கலாம் இப்படிங்கிற அந்த எண்ணத்தெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே இந்த வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய முதல்ல சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முற்பகுதி காலத்துலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முற்பகுதி காலத்துல இந்த வாகனம்லாம் புதுசாக வருது, மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்னா இந்த மாதிரி வண்டியெல்லாம் வாங்கி ஓட்டணும்டா அப்படிங்கிறது என்ன இருந்திருக்கும். அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில் இருந்த நபர்களாக இருந்திருப்பாங்க. பிற்பகுதி காலத்துல இதெல்லாம் வாங்கி அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக வருவார்கள். அதே மாதிரி இந்த ஆடை அணிவது, குறிப்பாக அந்த ட்ரெஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, ட்ரெஸ்ஸஸ், இந்த மாதிரி எல்லாம் விஷயங்களை ஒரு முற்பகுதி காலத்துல என்னால் நினைச்ச ட்ரெஸ்ஸை வாங்கி போட முடியலடா, இப்பயாவது நான் சம்பாரிச்சு நல்லா இருக்கேன், இந்த மாதிரி ட்ரெஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போடணும் இப்படி நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள். பொதுவாகவே மற்றவரது அந்த ஆலோசனையை முற்பகுதி காலத்தில் நான் கேட்டதே இல்லை.
நல்ல விஷயம் எவனாவது ஒருத்தன் வந்து சொன்னானா அவன் சொல்கிறத நான் கேட்டதே கிடையாதுடா, இனிமேல் அப்படிலாம் இருக்கக்கூடாது, நமக்கு எவனா நல்ல விஷயம் சொன்னானா வாங்கி காதில் போட்டுக்கணும் இப்படிங்கிற அந்த எண்ணம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு முற்பகுதி காலத்தில் இவன் மற்றவன் சொல்கிறத கேட்டே வாழ்க்கையில் வாழ்ந்துட்டேன், இனிமேல் எவன் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது, எனக்கு என்ன சிந்தனை தோணுதோ அதுபடி போயிட்டே இருக்கணும், அதுவே என்னோட முன்னேற்றத்துக்கு வழிவகை செய்யும் இப்படி நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள். நிறைய விஷயங்கள்ல ஆரம்ப காலத்துல சமாதானமா போகாம இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஒரு பிற்பகுதி காலத்துல எல்லா விஷயத்திலும் அந்த சமாதானமா போறது, சமரசமா போகக்கூடிய எண்ணமெல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த இரண்டாவது பாவம் 11வது பாவம் என்று சொல்லக்கூடிய பாவங்கள் அவர்களுடைய இழந்த விஷயத்தையும் அந்த அனுபவிக்க முடியாத எண்ணங்களையும் மீட்டு தரக்கூடிய பாவங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம முன்னாடி தெரிஞ்சு வச்சுக்கும் பொழுது இந்த திசாகாலங்கள் வரும்பொழுது அந்த எண்ணங்களை இழக்காமல் இருப்பதற்கும் அந்த விஷயங்களை இழக்காமல் இருப்பதற்கும் ஒரு முன்னாடி ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.